Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சூரியன் உதிப்பதை பொறுத்து இந்தியாவின் நேர அளவுகளை நிர்மாணிக்க மத்திய அரசு தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது இந்திய நேர கணக்கு என்பது லண்டன் நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் பின்தங்கியது. இந்தியா முழுவதும் தற்போது ஒரே நேர கணக்கு தான் உள்ளது. இதை மாற்றி சூரியன் உதிப்பதை பொறுத்து வெவ்வேறு பிரதேசங்களுக்கு வெவ்வேறு நேர கணக்கு கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசு தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த புதன்கிழமை அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவாதத்தில் இது பற்றி கேள்வி எழுப்பியதற்கு அளிக்கப்பட்ட பதிலில் இந்தியாவில் உள்ள வெவ்வேறு மாநிலங்களில் சூரியன் உதிப்பதை பொறுத்து காலை, இரவு, பகல் ஆகியவற்றிற்கு ஏற்ப அலுவலக வேலை நேரம் உட்பட அனைத்திற்கும் நேரம் தொடங்கும் கணக்கை மாற்றுவது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அருணாச்சல பிரதேசத்தில் தற்போது இருக்கும் இந்திய நேரத்தின்படி சூரியன் நான்கு மணிக்கே உதித்து விடுகிறது. ஆனால் அலுவலகம் பத்து மணிக்கு தான் தொடங்குகிறது. இந்த இந்திய நேரத்தை மாற்றி அமைப்பதன் மூலம் உற்பத்தி நேரம் மற்றும் மின்சாரம் ஆகியவற்றை சேமிக்க முடியும். இதன்படி வடகிழக்கு மாநிலங்களுக்கு மட்டும் தனியாக நேரக்கணக்கு கொண்டு வருவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் அருணாச்சல பிரதேசத்தின் பாஜக முதல்வர் இது தொடர்பாக வலியுறுத்தியுள்ளார். இப்படி இந்திய நேரத்தை மாற்றி அமைப்பதன் மூலம் இருநூத்தி எழுபது கோடி வாட் மின்சாரம் சேமிக்கப்படும் என்றும் இதன் மூலம் சுமார் தொண்ணூத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவு மிச்சமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா உட்பட உலகின் பல நாடுகளில் இத்தகைய வித்தியாசமான நேரக்கணக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.